கொஞ்சம் நிகழ்ச்சி சிறக்கணுங்க. அந்த நடுவில் நிற்கிறவங்களாம் ரெண்டு பக்கமும் கொஞ்சம் ஒதுங்கி நில்லுங்க. இருபுறமும் ஒதுங்கி இருக்குமாறு ஒரு பணிவுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நடுவில் நிற்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் ஒதுங்கி நிற்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். சாலையில் நடுவில் நிற்காதீங்க, ரெண்டு பக்கமும் ஒதுங்கி நில்லுங்க. வாகனம் வருவதற்கு வசதியாக கழக தோழர்களும் கூட்டணி கட்சி தோழர்களும் கொஞ்சம் சாலையின் இருபுறமும் ஒதுங்கி நிற்குமாறு பணிவுடன்.
இதை தூக்கிட்டு நேத்தியே ஆரம்பிச்சுட்டாங்கப்பா. உங்களுடன் ஸ்டாலின், உங்களுடன் ஸ்டாலின். இங்க 46 கோரிக்கை எடுக்க மண்ணை எடுத்துக்கிட்டு வீடு வீடா அதிகாரி வருவாங்களாம். இதுல இருக்கிற கோரிக்கையில உங்களுக்கு ஏதாவது கஷ்டம் இருந்தா அவர்கிட்ட சொன்னா உடனே கஷ்டம் தீர்த்துருவார். ஏன் 4 வருஷம் கஷ்டம் தீர்க்கல? இப்பதான் ஓட்டு போட்ட மக்கள் கண்ணுக்கு தெரியுது ஸ்டாலினுக்கு. ஏன்னா அடுத்த ஆண்டு தேர்தல்ல எப்படியாவது வித்தை காட்டி ஓட்டுகளை பெற வேணும். அதுதான் திரு ஸ்டாலினுடைய ஆசை. அது மட்டும் இல்ல, இதே மாதிரி எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது ஸ்டாலின் ஊர் ஊரா போனார், வீதி வீதியா போனார். அங்க ஒரு திட்டம் கண்டா பெட்டிட்ட போட்டு அங்க அமர்ந்து அங்க இருக்கிற மக்கள்லாம் அழைச்சு, மக்களே உங்களுக்கு என்ன குறை இருக்குது, அந்த குறையெல்லாம் மனுவா எழுதி நான் கொண்டு அந்த பெட்டியில போடுங்க. நான் பெட்டியை பூட்டு பூட்டி சீலை வச்சு தூக்கிட்டு போய் வீட்டுல பத்திரமா வச்சு எங்களுடைய ஆட்சி வந்த பிறகு அந்த சீலை உடைச்சு கூட்டத்தை இருந்து பெட்டியில் இருக்கிற மனுவை வாங்கி எடுத்து படிச்சு பார்த்து தீர்வான்னு சொன்னேன். அப்ப எதுக்கு இது? அப்பவே எல்லாம் கொடுத்துட்டாங்கல்ல, அப்பவே என்னென்ன கஷ்டம்னு புகார் எழுதி புகார் பெட்டியில போட்டாங்கல்ல, இப்ப எதுக்கு வீணும்? ஆக 4 ஆண்டு கால திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில 46 பிரச்சனை இந்த மக்கள்கிட்ட இருக்குதுன்னு இந்த முதலமைச்சர் ஒத்துக்கிட்டார். ஒத்துக்கிட்டார்ல, ஒத்துக்கிட்டாரு, நோட்டீஸ் அடிக்கிறாரு. இதுல இவருக்கு அரசு ஊழியர்கள் ஒத்துழைக்கிறாங்க. உங்களுடன் ஸ்டாலின், இது கட்சியா? இது அரசாங்கத்துக்கு எப்படி செல்லும்? சிந்திச்சு பாருங்க. இது தவறான வழி. அரசு எந்திரத்தை தவறாக இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் பயன்படுத்துகிறார். ஆகவே உங்களுடைய கட்சிக்காரன் கொண்டு போங்க, நாங்க வேண்டாங்களே. ஆனா அரசு ஊழியர்களை தவறாக இதை பயன்படுத்த வேண்டாம் என்று எச்சரித்து சொல்லுங்க பார்க்கலாம். இவர் சிறந்த ஆட்சி கொடுக்கிறாரா? குடும்பத்துக்கு சிறந்த ஆட்சி கொடுக்கிறார், நாட்டு மக்களுக்கு அல்ல. அது மட்டுமல்ல, குடிமராமத்து திட்டம். இது ஏரிகள் நிறைந்த மாவட்டம், நம்முடைய மக்களுக்கு தண்ணீர் தேவை. அப்படி வறட்சியான காலத்தில் நீர் சேமிக்க வேண்டும். பல ஆண்டுகளாக ஏரி தூர்வாராமல் இருந்தது. அதையெல்லாம் தூர்வாரி அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அந்த தூர்வாரிகிற பொழுது அந்த மண்ணெல்லாம் விவசாயிகள் இலவசமா அள்ளிட்டு போனாங்க. இதை விட என்ன வேணும்? நீங்க கேட்டதெல்லாம் செஞ்சோமா இல்லையா? இன்னைக்கு வரும்போது பார்த்தேன், அழகா நம்முடைய குழந்தைகளை டெஸ்ட் பண்ணிட்டு போகுது. அரசு பள்ளியை படிக்கின்ற குழந்தைகளை அதை நான் தான் அந்த துணி செலக்ட் பண்ணி கொடுத்தேன். தனியார் பள்ளிக்கு இணையா அரசு பள்ளி இருக்க வேணும். அரசு பள்ளியில படிக்கின்ற மாணவன் அழகா அற்புதமா உடை அணிஞ்சிட்டு போன்னு அற்புதமான சீருடையை அமைத்து கொடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். இன்றைக்கு தமிழகத்திலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி இருக்கின்ற பொழுதுதான் ஆரம்ப பள்ளி அதிகமாக திறந்தோம், நடுநிலைப் பள்ளி அதிகமாக திறந்தோம், உயர்நிலை பள்ளி அதிகமாக திறந்தோம், மேல்நிலை பள்ளி அதிகமாக திறந்தோம். இப்படி பள்ளிகள் அதிகமாக திறந்த காரணத்தினால் ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட மக்கள் அந்தந்த பகுதியிலேயே கல்வி கற்கக்கூடிய சூழ்நிலை நாம் உருவாக்கி தந்தோம். அதனால்தான் இந்தியாவிலேயே கல்வி கற்பதில் முதல் மாநிலம் தமிழ்நாடு.
நாங்களா நானா படிப்பு கசக்குதுன்னு சொல்றவன் எப்படி பாருங்க. அதே இன்னைக்கு இருக்கிற பள்ளி கல்வித்துறை அமைச்சர் பேசுறார் சட்டமன்றத்தில், எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் இருக்கும் போது நிறைய மேல்நிலை பள்ளி கொடுத்துட்டாரு. எப்போ நிறைய மேல்நிலை பள்ளி கொடுத்துட்டான். ஏன் கொடுக்க கூடாது? எந்தெந்த பகுதியிலே ஏழை மக்கள் நிறைந்திருக்கின்றார்களோ அந்த பகுதியிலெல்லாம் மேல்நிலை பள்ளி திறக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். அந்த கோரிக்கையின் அடிப்படையில அதிகமான மேல்நிலை பள்ளி கொடுத்தார். அதையெல்லாம் மூட பார்த்தாங்க திமுக ஆட்சியாளர்கள். அங்க இருக்கிற மந்திரி பதில் சொல்றாரு, ஒரு குறிப்பிட்ட அளவு மாணவர்கள் இருந்தா தான் மேல்நிலை பள்ளி திறக்க முடியும். ஆனா அண்ணா திமுக ஆட்சியில அதையெல்லாம் கணக்கிடல, அவர் இஷ்டத்துக்கு மேல்நிலை பள்ளி திறந்துட்டான்னு சொன்னாங்க. இது மக்களுக்கான அரசு, அண்ணா திமுக மக்களுக்கான அரசு. மக்கள் என்ன விரும்புகிறார்களோ, மாணவர்கள் என்ன விரும்புகிறார்களோ அதை செயல்படுத்துவதுதான் எங்களுடைய கடமை. அந்த அடிப்படையிலே எங்கெல்லாம் மேல்நிலை பள்ளி வேண்டும் என்று மக்கள் கோரிக்கை வைத்தார்களோ அங்கெல்லாம் மேல்நிலை பள்ளி கட்டி கொடுத்து அங்கே கல்வி கற்க வைத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். விவசாயிகள் நிறைந்த மண், விவசாயிகளுக்கு நிறைய திட்டங்களை கொடுத்தோம். ஒரே 5 ஆண்டுல 2 முறை தொடக்க வேளாண்மை வங்கியில் வாங்கிய பயிர்க்கடன் தள்ளுபடி 2 ஆட்சியில் செஞ்சாங்க. அதே போல பயிர் காப்பீட்டு திட்டம், இந்தியாவிலேயே பயிர் காப்பீட்டு திட்டத்தின் மூலமாக அதிகமா விவசாயிகளுக்கு இழப்பீட்டு பெற்று தந்த ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக. சுமார் 12,000 கோடி இழப்பீடு பெற்று தந்தோம். இந்தியாவில வறட்சிக்கு நிவாரணம் கொடுத்த அரசாங்கம் எதுவுமே கிடையாது. நான் முதலமைச்சர் இருந்த காலகட்டத்தில் முதல் முதல் ஆண்டு கடுமையான வறட்சி, விவசாயத்துல கோரிக்கை வச்சாங்க. தங்கள் பயிரிட்ட பயிர்கள் எல்லாம் கருகி சேதமடைந்து விட்டது, பெரும் நஷ்டத்திற்கு உள்ளாகிவிட்டோம், எங்களுக்கு நிவாரணம் கொடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வச்சாங்க. அந்த கோரிக்கையின் அடிப்படையில் அண்ணா திமுக அரசு இருக்கின்ற பொழுது 2248 கோடி நிவாரணம் வழங்கியது விவசாயிகளுக்கு. இதையெல்லாம் அண்ணா திமுக ஆட்சி சாதனை. அது மட்டும் இல்ல, விவசாயிகள் பம்பு செட்டு 24 மணி நேரம் இயங்கலாம். 1/4/2021 முதல் மும்முனை மின்சார விவசாயிகளுக்கு கொடுத்தாங்க. அதே மாதிரி டெல்டா மாவட்டத்தில் குறுவை சாகுபடி தொகுப்பு கொடுத்தோம். அதே மாதிரி விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட நெல் அரசு நேரடி நெல் கொள்முதலத்துக்கு கொண்டு போன உடனே கொள்முதல் செஞ்சு அவர்களுக்கு வங்கியிலே பணம் செலுத்திய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். இப்பொழுது என்ன, விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை நேரடி கொள்முதல் கொண்டு போய் செல்லணும்னா ஆன்லைன்ல புக் பண்ணணும். அப்படியே கொண்டு போனா அங்க திறந்த வெளியில அடுக்கி வச்சிடறாங்க. அதனால மழை வருகின்ற பொழுது நெல்லெல்லாம் நனைந்து, நெல் மூட்டைகள் நனைந்து, நெல் மணிகள் முளைத்து விவசாயிக்கு பெரும் நஷ்டம். இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா?
மக்களால் ஆட்சி தேவையா? விவசாயிகளை பழி வாங்கிட்ட அரசு தேவையா? அதே போல விவசாய தொழிலாளி பஸ் வீடுகள் கட்டி கொடுத்தோம். விவசாய தொழிலாளிகளுக்கு கறவை மாடுகள், விலையில்லா ஆடுகள், நான் வந்து ஒரு கோழியும் கொடுத்தேன். நான் விவசாயி, ஏன் கோழி வளர்த்துற என்ன தப்பு? கொடுத்தேன். நமக்கு கிராமத்துல வாழ்றோம், அதனால என்ன தப்பு? ஏதாவது ஒரு வகையில வருமானத்தை அதிகரிக்க வேணும். அதுக்கு என்னுடைய மனசுல தோணிச்சு கொடுத்தேன். அதுக்கு மேல நம்முடைய கிராம சூழ்ந்த பகுதி அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள் 2017-18 நீட் தேர்வுல வெறும் 9 பேர் தான் தேர்ச்சி பெற்று மருத்துவ கல்வி படிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டது. என் மனதில் தென்பட்டது. எதிர்கட்சி கோரிக்கை வைக்கல, பொதுமக்கள் கோரிக்கை வைக்கல, என் சிந்தனையில் உதிக்கப்பட்டது. அரசு பள்ளியில் படிக்கின்ற 41% மாணவர்கள் சுமார் 3,81,000 பேர் அவருடைய கனவு மருத்துவராக வேண்டும், அந்த கனவை நனவாக்க வேண்டும் என்பதற்காக 7.5% இடஒதுக்கீடை கொண்டு வந்து சட்டம் இயற்றப்பட்டு அமுல்படுத்தப்பட்டு இன்றைய தினம் 2818 பேர் இன்னைக்கு மருத்துவ கல்வி படிக்கிறாங்க. ஸ்டாலின் அவர்களே, எனக்கா படிப்பு கசக்குது, இத்தனை ஏழை குழந்தைகளை மருத்துவராக்கி இருக்கிறோம். இந்த சாதனை இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் முடியாது. இது கூட மேதக ஆளுநர் கையெழுத்து போட மறுத்தார். அதை பத்தி நான் கவலைப்படல. ஏழைக்கு ஆர்டிகல் 162 பயன்படுத்தி முதலமைச்சருடைய அதிகாரத்தை இந்தியாவிலேயே முதல் முதல் நான் தான் பயன்படுத்தி. இந்தியாவிலேயே எந்த முதலமைச்சருக்கு துணிவில்லை. இப்ப இருக்கிற முதலமைச்சர் சொல்லிட்டு இருக்காருல்ல, நான் சட்டத்தை அனுப்புறேன், கவர்னர் கையெழுத்து போடல போலி பயன்படுத்து. 162 பிரிவு இருக்குதுல்ல, தில்லு திராணி வேணும், தில்லு திராணி தெம்பு கொஞ்சம் வேணும். அதெல்லாம் கிடையாது. மக்களை பற்றி கவலை இல்லை. மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்றால் பதவி பெருசல்ல. நாம் எதை நினைக்கின்றோமோ, மக்களுக்கு எது நல்லது நினைக்கிறோமோ அதை செய்வதுதான் முதலமைச்சருக்கு தகுதியானவர்.